வணக்கம். இதில் வந்துட்டு அமர்க்களம்ங்கிற அமர்க்களம் அப்படிங்கிற படத்துலேருந்து அஜித் வந்து ஒரு சாங் ஒரு சாங் வந்து பாடுவார்ல, சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன். அந்த சாங்குடைய மீனிங் தான் நம்ம இதில் இதில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, இப்போது அந்த கேரக்டருடைய வந்து ஒரு ரோல் வந்து என்ன அப்படிங்கிறது நீங்கள் எல்லாமே நம்ம எல்லாமே அந்த படம் பார்த்துருப்போம் இல்லையா? ம் இல்லைங்களா? பார்த்துருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அந்த அந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா, அந்த சின்ன பிள்ளைய சின்ன பிள்ளையிலேருந்தே நான் அந்த அஜித்துங்கிற கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு அம்மா இல்லாமல் வந்து ச ஒரு சஃபராக வரக்கூடிய கேரக்டராக வந்து இருப்பார். அப்போது ஒரு அம்மா இல்லாமல் அந்த குழந்தை தனியாக இருக்கும் பொழுது அது என்ன மாதிரியான என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் அதுக்குள்ளே வந்துட்டு உண்டாயிருக்கு. அது அது வந்து நம்ம அப்போ அந் அந்த குழந்தைய சுற்றி இருக்கக்கூடிய நம்ம இல்லையா, இப்போ வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இல்லை அவங்க அவங்களாலையும் இல்லை மற்ற அதான் அவங்களால அவங்களால அந்த அந்த குழந்தைக்கு என்னென்ன மாதிரியான தேவைகள் வந்துட்டு இருந்திருக்கு, அது கிடைக்காம இருந்திருக்கு. ம் அதை தான் வந்துட்டு இந்த பாட்டில் அவர் சொல்லியிருப்பார். ஆ நான் எனக்கு ஏன் இந்த பாட்டை எடுத்து சொல்லு அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சுன்னா, இப்போது இந்த பாட்டில் வரக்கூடிய வரிகள் பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம எல்லாருங்க எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே நம்ம இவர் சொல்கிற மாதிரி இந்த பாட்டில் வரக்கூடிய வரிகள் இருக்க மாதிரி நம்ம நம்ம வாழ்க்கையை வந்து வச்சுருந்தோம் அப்படின்னா, நம்ம இந்த பூமியிலேயே நம்ம சொர்க்கத்தை பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த பாட்டு எடுத்து சொல்லணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு, அதனால் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சத்தம் இல் இல்லாத தனிமை கேட்டேன். புரியுதுங்களா? ம் புரியுது. ஏன்னா அந்த பாட்டை நம்ம எல்லாம் கேட்டிருக்கோம். ஆனால் அது அதை அந்த எஸ்பிபியுடைய அந்த அந்த ஒரு மூச்சு விடாமல் பாடிப்பார் இல்லையா, ஒரு ஒரு ஃபாஸ்ட்டாக, அதுதான் நமக்கு எல்லாருக்குமே அப்படியே ஒரு ஒரு பிரமிக்க வச்சிருக்கு, பிரமிக்க வச்சுது. ஆனால் அந்த வார்த்தைகள் நம்மளை நம்ம வந்து நம்ம கவனிக்கவே இல்லை. இல்லை வார்த்தைகள் நம்ம கவனிக்க முடியாத அளவுக்கு அந்த மியூசிக் அந்த மியூசிக் அந்த எஸ்பிபிடைய வாய்ஸ், அந்த சாருடைய வாய்ஸ் நம்முடைய அவங்கள வந்துட்டு அப்படியே வந்துட்டு என்ன என்ன சொல்கிறது, வந்து ஒவ்வொரு கட்டி போட்டுடுச்சு சொல்லுவாங்கள்ல, ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் பண்ணிடுச்சு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. இப்போது நான் அதனால் இந்த இந்த பாட்டை வந்து சொல்ல வரேன் பாருங்கள். சத்தம் இல்லாத தனிமை கேட்டேன். இது இது வந்து நம்ம புரியும் இல்லையா, நமக்கு புரியுது. யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன். ஓகேவா? யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன். நம்ம ஊரில் முதல்ல இந்த உலகத்தில், அப்புறம் நம்ம நாட்டில், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய ஸ்டேட்டில், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய ஊரில், அப்புறம் நம்ம இருக்கக்கூடிய வீட்டில். என்னது? யுத்தம் இல்லாத உலகம் கேட்டேன். இந்த இந்த வார்த்தையில் இவ்வளோ மீனிங் இருக்குது, சரியா? அப்போது சண்டை இல்லாத வீடுகள் வேணும் முதல்ல. இது மகரிஷி வந்து சொல்லிப்பார். ஒவ்வொரு தனி மனிதனுடைய குடும்பங்கள் தான் என்ன இந்த உலகத்தை நீங்கள் மாற்றணும்னா ஒவ்வொரு தனி மனிதனுடைய ஃபேமிலியும் மாறணும்னு சொல்லுவார். நீங்கள் அது இதை வந்து மகரிஷி சொல்லிப்பார். இப்போ இப்போ பாருங்கள், இவர் பாருங்கள் சொல்கிறா பாருங்கள். இவர் யார்? இவருக்கு வந்து இவர் வந்து வைரமுத்துன்னு நினைக்கிறேன். வந்து கடைசியில் பார்த்து சொல்கிறேன். ம் யாருங்கிறது. ம் யுத்தம் இல்லாத தனிமை கேட்டேன். ஓகேங்களா? ஆ சண்டை இல்லாத வீடு நமக்கு, மன வருத்தங்கள் இல்லாத ஒரு ஹாப்பியான ஒரு நிம்மதியான வீடு. ம் அதே மாதிரி ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன். ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன்னா என்ன என்ன அர்த்தம்? நம்மளுடைய செயல்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும், என்ன சுறுசுறுப்பாக இருக்கணும். அதை தான் அவர் சொல்கிறார். வேலை இருக்கோ வேலை இல்லையோ, நமக்கு ஏதோ ஒரு வேலை இருக்கோ வேலை இல்லையோ, அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நம்ம எப்பயுமே ஆக்டிவாக இருக்கணும், சரிங்களா? அப்போ தான் அதுதான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரெயினுக்கு நல்லது, நம்மளுடைய சோலுக்கு நல்லது, சரியா? நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக நீங்கள் வந்துட்டு இருந்தாலுமே என்ன ஒரு வேலையில முடிச்சுட்டு அப்படியே சும்மா உட்காந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யலாம் செய்யலாம். உங்களுடைய சந்தோஷத்துக்காக ஒரு ஒன் ஆர் டூ ஹவர் கூட நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சீரியலோ எதாவது பார்க்கலாம். என்ன அது தவிர உபயோகமாக பிரயோஜனமாக என்ன உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக, உங்களுக்கே அது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்க உங்களுக்கு பிடிச்சமான வேலையை செய்யும் பொழுது உங்களுக்கு உங்களுக்கு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும், சரியா? மற்றவங்களுக்கு எப்போ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னா என்ன, இப்போது ரத்தத்தில் வந்துட்டு ஒரு நீங்கள் ஒரு ஒரு செயல் வந்துட்டு செய்கிறதுனால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு ஒரு யூஸ் இருக்கும்.
இல்லையா? நீங்களே நினச்சிப்பாங்களேன், இங்கே ஃபேமிலியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எந்த ஒரு யாருமே யாருமே எந்த ஒரு வேலை செய்யத செய்ய செய்ய செய்கிற பொழுதும் அதனால் உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை பேர் வந்துட்டு லாபம் வந்து அடைகிறாங்க. அது இந்த சமுதாயமாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்போது ஆனால் வேலை செய்யாமல் இருக்கவே கூடாது. அதை தான் அவர் சொல்கிறாரு. இதை ஒன்று செய்யணும். ஆ ஏன்னா காலம் பொன் போன்றது. நமக்கு வந்து வந்து ஒரு மீட்கவே முடியாத மீட்கவே முடியாத ஒரு ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நம்ம இழந்த காலங்கள், இழந்த இழந்த காலங்கள், இழந்த இழந்த நேரங்கள், இழந்த மன மணித்துளிகள், இழந்த நிமிடங்கள், இருந்த இறந்த இறந்த ஏன்னா ஆனால் அதான் ஏன்னா அது நம்ம வாழ்க்கையிலேருந்து இல்லாமல் போயிடுது. அதனால் அந்த இழந்த வினாடிகள் இழந்த வினாடிகளை நம்ம நம்ம என்ன தலைகீழ நின்னா கூட சரிங்க, கிடைக்கவே கிடைக்காத ஒரு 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 விஷயம் என்ன திருப்பி திருப்பி நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு மாற்ற முடியாத, திரும்பி கொண்டு வர முடியாத ஒரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த காலம். அதனால தான் நான் ரத்தத்தில் என்றென்றும் வேகம் கேட்டேன்னு அவர் சொல்கிறாரு. ஓகேங்களா? ம் அடுத்து பாருங்கள், ரகசியம் இல்லாத உள்ளம் கேட்டேன். ரகசியம் இல்லாத உள்ளம் கேட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணுறோம்னா இது நமக்கு நல்லது. ஏன் தெரியுங்களா? ரகசியம் அப்படிங்கிறது வந்து இது ஏதோ வந்து ஒரு ஒரு விஷயம் என்ன நம்ம ம மனதில் வச்சுட்டு வச்சுக்கோங்களேன். என்ன நீங்கள் அதுக்கு நீங்கள் ஒரு இது ஒரு ஒரு கவனத்தை நீங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க இல்லையா? ஒரு கவனத்தை நீங்கள் அந்த விஷயத்துக்காக நீங்கள் கொடுத்துட்டே இருப்பீங்க. அது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மனபாரமாக இருக்குது உங்களுக்கு. ஒரு மன வ ஒரு பாரமாக, ஒரு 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 பெயினாக, ஒரு வலியாக எல்லாம் இருக்குது உங்களுக்கு இல்லையா? அது நமக்கு தேவையில்லாதது. இது எதுக்கு அப்போ நான் உங்களுக்கு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சோலுக்கு, அந்த அந்த கடவுளுக்கு நீங்கள் என்ன ட்ரூத்தாக இல்லைல்ல? ஏன் இல்லை? நான் நான் வந்துட்டு இதை செய்யறேன், நான் இது யாருக்கும் தெரியாமல் நம்ம மறைச்சி வச்சிட்ருக்கோம், நாம யார் நாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமில்ல. ஆ அது தப்பு சரியா? அதனால தான் வெளிப்படையாக வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ நல்லது, நம்ம மனது ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் ரகசியம் இல்லாத உள்ளம் கேட்டேன். ஓகேங்களா?
ம் ஏன்னா குழந்தைங்க மாதிரியான இருக்கக்கூடிய குழந்தைகள் குழந்தைகளுடைய மனதில் தான் கடவுள் அப்படியே இருப்பார், எப்பயுமே இருப்பார். அப்போது அந்த மாதிரி தான் நம்மளுடைய மனதை நம்ம வச்சுட்டு இருக்கணும். நமக்கு என்ன ஏஜ் ஏஜ் ஆனாலும் சரிங்க, எவ்வளோ ஏஜ் ஆனாலும் சரி, குழந்தைகளுடைய மனநிலையில் தான் நம்ம இருக்கணும் எப்பயுமே. அதுதான் நம்ம ஆக்டிவாக பெஸ்ட்டாக நம்ம சிறப்பாக செயல்படுறதுக்கு ஒரு சிறந்த வழி அது. ம் ஐயோ, என்ன இப்பயே மணி பத்து நிமிஷம் ஆகி போச்சுங்களே. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், அப்புறமா பார்க்கலாம்.